நீங்கள் இன்னும் இன்னும் உருவாக்குவது அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு மகா சமிதியை உலகத்தின் முதல் சமிதியாக உருவாகின்ற வாய்ப்பு உண்ணச் சொன்னதாக சொல்லி ஏவாள் உண்ணுகின்ற கனி அது.
அதுக்கு அப்படி இல்லை. இங்கே கையில் நடந்தே வரஜாச்சு பறிச்சு நீ எடுத்து.
அதனால் இந்த மிருகங்களோடும் பறவைகளோடும் சமாந்தரமாக இருந்த மனிதன் இச்சையும் ஆசையும் கொண்டதாக எல்லாம் தவறாக ஒரு புரிதலை கொடுக்கிறார்கள்.
அப்படியா?
முதல் முதலாக அந்த நாகன்தான், இந்த நாகர்கள் தான் இந்த பழங்களை புசிக்கலாம் என்கின்ற தத்துவத்தை சொன்னார்கள். நவீன மருத்துவர்கள் ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டால் நீண்ட காலம் வாழலாம் வேண்டும்.
நான் எடுக்கலாம்.
முன்பு ஒரு ரணவசித்த பாஸ்கர குருக்கள் எண்ணிய எண்ணங்களும் அவருடைய சிந்தனைகளும் அதோடு கூடிய மக்களுடைய செயற்பாடுகளும் மகாசரஸ்வத்தை உருவாக்கி இருக்கிறது.
ஆட்ட எந்த ஆம்பளை ஓகே. பசு
இன்றைய சிந்தனையாளர் இச்சன்னிதானத்தை உலகின் மகத்தான சன்னிதானங்களில் ஒன்றாக மாற்றியாக வேண்டும்.
அடுக்கிற எப்படி நான் திருப்பி எடுத்து போய் பாம்பளம் ஐயா வேண்டாம்.
உங்கள் தந்தையரும் தாய்மாரும் அன்று செய்த காரியங்கள் கூட நீங்கள் என்றைக்கும் செய்கிற ஒரு காரியமாக வழி உலகம் முழுவதையும் இப்பொழுது அன்பினாலே, நேயத்தினாலே, கருணையினாலே, பூரிப்பினாலே அதிசய கூடிய புறமொழி அவற்றிலே சாணக்கியம் படைத்தவர்களாக இருப்பவர்கள் நம் மதத்தினுடைய கோட்பாடுகளை உலகறிய செய்ய முன்வர வேண்டும்.
ஓ, என்னடையில வேண்டாம். ஓ, நீ ஆக்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அதை ஒன்றும் செய்யறா படம் வீடியோ.
நாம் வருகிற பொழுது இந்த நாட்டின் மொழிகளை தெரியாதவர்களாக வந்தோம். இன்று நம் மொழியோடு தமிழ் மொழியையும் இணையாக பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த கோயிலை மிகப்பெரிய கோயிலாக கோபுரத்தோடு கூடிய உயர்வு போல பன்மடங்காக உலகில் பார்க்கின்ற ஒரு கோபுரமாக அந்த கோபுரத்தின் தத்துவங்களை புரிந்தறிந்தவர்களாக சொல்ல வேண்டும் என்பது.
கொஞ்சம் அப்படியே எடுக்கலாம், பிரச்சனை. நீ ஏன் இதுக்கு வீடியோ எடுக்கிறது மீன் பார்க்குறது? நிப்பாட்டு நிப்பாட்டு.
எனக்காகவும் ஒரு கனி வந்து என்னே சேர்ந்தது. இரண்டாக இதுபோல பகிர்ந்து மற்றவருக்கும் கொடுத்து அதில் மகிழ்ச்சி காணுகிற ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும். அகமாகவும் புறமாகவும் இருந்த இலக்கியங்கள் எங்களுக்குரிய, அதாவது அன்பின் ஐந்திணையாக கொள்ளக்கூடிய வாழ்வியல் நெறிகளையும், அதுவே வீரம், கொடை, புகழ் என்கிறதற்கு புறத்தே வெற்றி வஞ்சி உழிஞைதும்பி வாகை என்கின்ற தத்துவங்களையும் புரிய செய்கிற வகையிலே எங்களுடைய முன்னோர்கள் வளர்த்த தமிழுக்குள்ளே திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தர் நமக்கு வழிகாட்டிகளாக இருந்தது. கூத்தர் என்கின்ற பின்பற்றி பல விடயங்களை அறிந்து கொண்டது போல திருமுருகாற்றுப்படையிலே எங்களுடைய மூத்த தந்தையாக உள்ள முருகக் கடவுளும் அவனை பெற்ற தாயினுடைய பராசக்தி இந்த குன்றுநகரில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகையினுடைய தத்துவங்களையும் புரிந்தறிந்து உலகத்தின் மற்ற மக்களும் மொழியியலாளர்களும் தெரிந்து கொள்ள செய்ய வேண்டிய கடப்பாட்டினை உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் நகர வேண்டும்.
இவர் சேவை செய்து கொண்டிருக்கிறார். கயனேஷ் என்பவர். இவர் வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
நகர்ந்து செல்ல செல்ல நாகர்கள் பெருகிக் கொண்டே திருநகர், ஜெயந்தி நகர் என்கின்ற நகர், பூநகரி என்கின்ற பெயர்கள் எல்லாம் பண்டைய நாகர்கள் இருந்த இடங்கள். அங்கெல்லாம் சுனைகள் இருக்கு, குளங்கள் இருக்கு. ஏன் வடக்கிலே நிறைய குளங்கள் இருக்கிறது என்றால் குளக்கட்டு ஒவ்வொன்றிலும் ஒரு மாரியம்மன் வழிபாடு இருக்கு. அந்த மாரியம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் அண்மித்ததாக அங்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலே யானைகளை கொண்டு நடத்தி அந்த சுனைகளை மடு என்ற வார்த்தை இரணைமடு, ஆயுதமடு, பெரிய மடு போன்றவையெல்லாம் இருக்கிறது.
ஓகே.
அதுபோல மடு மாதா ஆலயமும் முன்பொரு காலத்திலே மாரியம்மன் வழிபாடாக இருந்து.
வெற்றி வெற்றி. வேணுமெண்டா அப்படி இங்கே ரெண்டாளும்.